இது வந்து இடம்புரி சங்கு எதுக்கெல்லாம் பயன்படும், இடம்புரி சங்கு எதுக்கு பயன்படுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இடம்புரி சங்கு எப்படி வலம்புரி சங்குக்கு இருக்கிற எந்த அளவுக்கு சக்திகள் இருக்குதோ அதே மாதிரி, ஏன் அப்படின்னா இடம்புரி சங்கு பாதுகாப்புக்குரியது, காளி அம்சம் பாதுகாப்புக்குரியதுன்னு சொல்லுவாங்க, ருத்ர அம்சம்னு பேர். அப்போ கெட்ட சக்திகள் இந்த மாதிரி அமானுஷமான விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு அது மாதிரி பண்ணுறது உண்டு. இடம்புரி சங்கு அந்த மாதிரி கீழ் பார்த்து இடம்புரி சங்கு இருக்கிறது அவ்வளோ நல்லது. அதே மாதிரி அந்த இடம்புரி சங்கு நமக்கு வந்து தலை சுத்து இல்லை நமக்கு ஏதோ ஒன்று உடம்ப பண்ணுது, ஒரு மைண்டே சரியில்லைன்னா அந்த தண்ணியை கொண்டு வீடு எல்லாம் தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. கெட்ட சக்திகள், அமானுஷ்யங்கள், ஒரு மாதிரி துஷ்டமாக இருக்குது, சோகமாக இருக்கெல்லாம் சரியாக போயிடும். முகத்திலே அடிச்சுக்கலாம். இடம்புரி சங்குக்கு அத்தனை விஷயங்கள் இருக்குது. இன்னும் இடம்புரி சங்கை வச்சு நிறைய காரியங்கள் செய்ய முடியும். நமக்கு துஷ்ட சக்திகளெல்லாம் அடக்கிற சக்தியெல்லாம் ரொம்ப அதிகம். அந்த தண்ணியோட உப்பை கலந்து வீட்டில் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் கீழே புதைச்சிட்டோன்னு வச்சுங்களேன், வீட்டுக்குள்ளே எந்த செய்வன சக்தியும் கிட்ட வராது. இடம்புரி சங்கு அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடம் நம்ம போகிறோம், அந்த இடம் நமக்கு ஒரு பயந்து கூடிய இடம், ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே பயமாக இருக்குது, இல்லை ஒரு சத்ருவை சந்திக்கிறோம், ஒரு எதிரி அவனை போய் சந்திக்கிற நிலமை இருக்குன்னா இடம்புரி சங்கை எடுத்து நான் சொன்னேன் இல்லையா, தயார் பண்ணி நம்ம பையில் பேக்கில் எதையாவது வச்சு எடுத்து போனோம்னா நமக்கு அந்த நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும், சத்ரு கிட்ட நம்மளை காப்பாற்றும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, சங்கு வகைகள், அதாவது வலம்புரி சங்கை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கேன், போன வீடியோவில் பார்த்துருக்கலாம், இல்லை வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம், ஏன்னா மாறி மாறி போட்டுருவாங்க சில நேரம். இது வந்து இடம்புரி சங்கு எதுக்கெல்லாம் பயன்படும், இடம்புரி சங்கு எதுக்கு பயன்படுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இடம்புரி சங்கு எப்படி வலம்புரி சங்குக்கு இருக்கிற எந்த அளவுக்கு சக்திகள் இருக்குதோ அதே மாதிரி இடம்புரி சங்குகளுக்கு உண்டு. எப்படி வலது கை இடது கை ரெண்டுமே முக்கியம் தான் நமக்கு. இது இல்லாமல் அது நடக்காது, அது இல்லாமல் இது நடக்காது. அப்போது நமக்கு இடம்புரி சங்கு எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, இடம்புரி சங்கு வீடு கட்டும்போது நமக்கு வந்து படிக்கட்டுக்கு கீழே வச்சு கட்டலாம். அதாவது நம்ம படிக்கட்டுன்னா என்ன, அந்த வீட்டுடைய வாசக்கால் இருக்குல்ல, அந்த வாசக்கால் படி இருக்கு பாருங்க, அதுக்கு கீழே வந்து இடம்புரி சங்கு வச்சு கட்டலாம், அவ்வளோ நல்லது. அதே மாதிரி காம்பவுண்டுக்குள்ளே வரோம் இல்லையா, காம்பவுண்டுக்குள்ளே வரும்போதே கீழே வந்து இடம்புரி சங்கு வச்சு பண்ணலாம். ஏன் அப்படின்னா இடம்புரி சங்கு பாதுகாப்புக்குரியது, காளி அம்சம் பாதுகாப்புக்குரியதுன்னு சொல்லுவாங்க, ருத்ர அம்சம்னு பேர். அப்போ கெட்ட சக்திகள் இந்த மாதிரி அமானுஷமான விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு அது மாதிரி பண்ணுறது உண்டு. இடம்புரி சங்கு அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். கடை வியாபாரங்கள் இடத்துலலாம் கூட நம்ம கீழே புதைக்கலாம். நிறைய பெரிய பெரிய கடைங்களுக்கெல்லாம் எந்திரங்கள் கீழே புதைக்கிற மாதிரியே இடம்புரி சங்கை வச்சு பூஜை பண்ணி வைப்பாங்க. 9 சங்கு வச்சு கீழே புதைக்கிறது உண்டு. இப்போ நமக்கு வந்து எப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ளாட்டில் இருக்கிறோம், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாலும் நமக்கு வந்து ஒரு டைல்ஸ் ஏதாவது எடுத்து கீழே வைக்கலாம். அல்லது இந்த கதவு இருக்கு இல்லையா, நம்ம கதவை வந்து இப்போ திறந்து மூடுறோம், மூணு ஒரு பக்கம் திறக்கும் உள்ளே, அந்த ஓரத்தில் கீழே செட் பண்ணலாம். கீழேக்கு வந்து ரெண்டு இடத்துல நம்ம ஏதாவது வச்சு ஒட்டிக்கிட்டு ஏதாவது ஒன்று அது அவங்கவுங்க ஐடியா படி செஞ்சுக்கலாம். கீழ் பார்த்து இடம்புரி சங்கு இருக்கிறது அவ்வளோ நல்லது. அதே மாதிரி அந்த இடம்புரி சங்கு நமக்கு வந்து தலை சுத்து இல்லை நமக்கு ஏதோ ஒன்று உடம்ப பண்ணுது, ஒரு மைண்டே சரியில்லைன்னா இடம்புரி சங்கு எடுத்து தலைக்கு வச்சு படுத்துக்கலாம், தலைகாணி கீழே வைக்கலாம். இடம்புரி சங்கு அந்த மாதிரி செய்ய முடியும். இன்னொன்று இடம்புரி சங்கு, அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி, அதாவது மண் பாத்திரத்தில் தண்ணி வச்சு இடம்புரி சங்கு அதுக்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு அதில் இந்த வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்கும், அதை ஒரு 10 மிளகு அந்த தண்ணியில் போட்டுடணும். கொஞ்சம் நல்லா ஒரு நாள் ஊறின பின்னாடி அந்த தண்ணியை கொண்டு வீடு எல்லாம் தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. கெட்ட சக்திகள், அமானுஷ்யங்கள், ஒரு மாதிரி துஷ்டமாக இருக்குது, சோகமாக இருக்கெல்லாம் சரியாக போயிடும். முகத்திலே அடிச்சுக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க முகத்தில் அந்த தண்ணி நல்லா வேகமாக அடித்தோம் அப்படின்னா நான் சங்கு எடுத்து வச்சிடணும், இந்த மிளகும் வேண்டாம், தண்ணியை தான் நான் சொல்கிறேன். இந்த சங்கு தண்ணிக்குள்ளேருந்து அந்த தண்ணியை தான் நான் சொல்கிறேன். எடுத்து அடித்தோம்னா அவ்வளோ நல்லது, முகத்துக்கெல்லாம் ஃப்ரெஷ் ஆகிடும் நம்ம. அதே மாதிரி இந்த இடம்புரி சங்குல வந்து அந்த அதோடைய கேப் இருக்குல்ல, அதில் வந்து இந்த வால் மிளகு, நாய் கடுகு, இந்த வால் மிளகு, நாய் கடுகு, வெள்ளருக்கு கட்டை, இல்லைன்னா வெள்ளருக்கு வேறு, இது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா வெள்ளருக்கு கயறுன்னு கேளுங்க, வெள்ளருக்கு கயறு சும்மா ஒரு முழத்துக்கு கொடுப்பாங்க. அது இதில் இது இந்த மூணுத்தையும் அதில் நம்ம வந்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு துணியால் கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டோம்னா அவ்வளோ வந்து கெட்ட சக்திகளை கட் பண்ணுறது, திருஷ்டியை கட் பண்ணுறதுலாம் அவ்வளோ சக்தி அதுக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு 4-5 மாதம் கழித்து அது உள்ளே இருக்கலாம் தூக்கி கொட்டிட்டு சங்கை தொடர்ந்து பயன்படுத்தலாம். சங்க மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு திரும்பி இது மாதிரி நம்ம உள்ளே போட்டு பயன்பாட்டு கொண்டு வரலாம். இடம்புரி சங்குக்கு அத்தனை விஷயங்கள் இருக்குது. இன்னும் இடம்புரி சங்கை வச்சு நிறைய காரியங்கள் செய்ய முடியும் நமக்கு. துஷ்ட சக்திகளெல்லாம் அடக்கிற சக்தியெல்லாம் ரொம்ப அதிகம். அந்த சங்கை வந்து நொறுக்கணும்னா நொறுங்கிடும். அது ஒரு இந்த பீங்கான் மாதிரி தானே சங்கு. நொறுக்கிட்டு நல்லா எவ்வளோ நொறுக்க முடியுமோ நொறுக்கணும். அதை நொறுக்கி அதை தூக்கி ஒரு தண்ணிக்குள்ளே ஊற வச்சு அந்த தண்ணியை, நான் சொல்கிறது நொறுக்கிட்டு தூள் தூளாக ஆன உடனே அந்த தண்ணியோட உப்பை கலந்து வீட்டில் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் கீழே புதைச்சிட்டோன்னு வச்சுங்களேன், வீட்டுக்குள்ளே எந்த செய்வன சக்தியும் கிட்ட வராது. அந்த மாதிரி அதுக்கு செய்ய முடியும். ஏன் இதுக்கு முழு சங்காவே வைக்கலாம் அப்படின்னா, முழு சங்கா வைக்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குது, அதோடைய தூள்களை வைக்கிறதுக்கு ஒரு பலன் இருக்குது. சங்கோடைய தூள் கிடைக்குது அப்படின்னா அதுவே பெரிய விசேஷம். நம்மக்கிட்ட தேவைன்னா இருக்குது, சங்கு தூள் இல்லை, இடம்புரி சங்கு வலம்புரி சங்கு வேணும்னா நம்மகிட்ட கிடைக்கும். அதுலேயும் பாலசங்கு இருக்குது, இடம்புரியிலேயே பாலசங்கு இருக்குது, பெரிய சங்கு இருக்குது, ஜோடி சங்கு இருக்குது. எதுனாலும் தேவைங்கிறவங்க நம்ம பயன்பாட்டில் வச்சுக்க முடியாது. இடம்புரி சங்கு அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடம் நம்ம போகிறோம், அந்த இடம் நமக்கு ஒரு பயந்து கூடிய இடம், ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே பயமாக இருக்குது, இல்லை ஒரு சத்ருவை சந்திக்கிறோம், ஒரு எதிரி, அவனை போய் சந்திக்கிற நிலமை இருக்குன்னா இடம்புரி சங்கை எடுத்து, நான் சொன்னேன் இல்லையா, இந்த 3 பொருள், நாய் கடுகு, இந்த வால் மிளகு, வெள்ளை இருக்கங்காட்டை இதெல்லாம் போட்டு அந்த சங்கை ஒன்று தயார் பண்ணி வீட்டில் கட்டிங்க அதை கட்டக்கூடாது. தயார் பண்ணி நம்ம பையில் பேக்கில் எதையாவது வச்சு எடுத்து போனோம்னா நமக்கு அந்த நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும், சத்துருக்கிட்ட நம்மளை காப்பாற்றும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது இடம்புரி சங்கில். தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவில் இது சம்மந்தமாக நம்ம பேசுவோம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.